சும்மாவே இருக்க மாட்டீங்க. எனக்கு கேட்டுச்சு. கேட்டுச்சா? எஸ் அப்பு, எஸ் அப்புவா? கேத்துமா? உங்களுக்கு கேட்காம இருக்குமா டிகே? ஹாய் ஹாய் சண்முகம், சொல்லுங்க சொல்லுங்க அபி, என்ன பண்ற? ஒருத்தன் கீர்த்துமா கீர்த்துமான்னு கூவிக்கிட்டே இருக்கான் பாவம். என்ன இப்படி சொல்லிட்டாரு? ஆமாண்டா, எதுக்கு அவர் சொன்னாருன்னா எனக்கே தெரியலடா ஜெயபாலு. எனக்கு கேட்டுச்சு பாப்பு தங்கம். கார்த்தி, மறுபடியும் கேட்குறேன் சொல்லு. நீ என் ஃப்ரெண்டுனா உனக்கு யார் மேலே க்ரஷ்ஷு சொல்லு சீக்கிரம். என்ன பண்ணுற? சாப்பிட்டியா? போயிடுச்சியா தவிர வேற எதுவும் பேச தெரியாது. அதுவும் கூட போடல பாப்பு. என்னங்க லைவ் வீடியோ கிங்காங் காட்டுறாங்க. ஆ, அவரை விடுங்க ஜெயபால் அண்ணா, உங்களுக்கு கிடைக்கணும் நான் கிடைக்கணும் அண்ணா. ம், என்னாச்சு ப்ரோ? புரோக்கனா? உலகத்தில் எல்லா ஆண்களுக்கும் அவங்க பொண்டாட்டியே மட்டும் விட்டுட்டு எல்லா பெண்கள் மேலேயும் கிரேஷ். அது வேணா கரெக்டு தாங்க நீங்க சொன்னது. சத்தியமா 100க்கு 100 உண்மை. உண்மையிலே அவங்கவுங்க பொண்டாட்டி மேல அவங்களுக்கு கிருஷ் வராது. அடுத்தவங்க பொண்டாட்டி மேலனா அவங்களுக்கு கிருஷ் வரும். அதான் உண்மை. அவனுக்கு எப்பயோ ப்ரோக் ஆயிடுச்சு. நல்லா இருக்கியா அபி? நல்லா இருக்கியா அபி ப்ரோவா? சினிமா கேமரா டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னேன்ல, ஞாபகம் இருக்கா? எனக்கு ஞாபகம்லாம் இல்லை உமர், ஓகேவா? வீட்டில் ஆனால் பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன் நான். வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? யார் வீட்டிலடா? ஆமாம் ப்ரோ, உடங்குறாங்க உடைக்கிறாங்க மனசை லைவ்ல. அபி ஜாலியாக பேசுகிறோம்டா. அப்போ உங்களுக்கு எப்படி வேலூர் ராஜா? நல்லா இல்லை அழகா ப்ரோ. அபி ப்ரோ ஃபீலிங் செட் ஆகுது நமக்கு. மகா இல்லை, நீயும் யூடியூப்ல தான் இருக்கேம்மா, இன்னும் கண்டுபிடிக்கலையா? ஏய் சொல்லுடா, யார் மேலடா உனக்கு கிரஷ்? அதை கேட்க ஆசையா இருக்கேன்டா, சொல்லுடா. டிகே கரெக்டாக சொல்லிட்டாரு பாருங்க வேலூர் ராஜா.
பை பாய் இருங்க ப்ரோ, ஃபீலிங்லாம் நமக்கு செட் ஆகாது. பேசியிருக்கீங்க அப்படிங்களா? அவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்காங்களா மகா? அதான் அப்படி பேசிக்கிறாங்க. ஆஹா, சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? மாங்காய் சாம்பார். ஆமாம், அப்படித்தான் பாப்பு. ஒரு ஃபுல் போயிடுச்சு அண்ணி, பட் my body ஒன்றும் ஒரு அத்தாச்சி வந்துட்டேன். ஹாய் எஸ்டிஆர் மகா, உன் மேலே தான் க்ரஷ்ஷு போல. யாருக்கு? யாருக்கு என் மேலே க்ரஷ்? லைவில் வர அத்தனை பேருக்கும் என் மேலே க்ரஷ் தான். ஜெயபாலண்ணா சூப்பர். யார் மேலேயும் ரொம்ப அன்பு வச்சு எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் இருங்க, ஃபீல் ஆக மாட்டீங்க. பாப்புமா ஓகே தங்கம். செம்ம லவ். ஹாய்டா பாப்பா, சாப்பிட்டியம்மா? டான் பீட்டர் ஹாய்ங்க, வாங்க. சாப்பிட்டேங்க, இப்போதான் சாப்பிட்டேன். அவர் சொல்ல மாட்டார் போல, விடு மகா. ம், ஆமாம் அத்தாச்சி, லவ் you. ஆடா பாய். கார்த்தி, நீ சொல்ல மாட்டியா கார்த்தி? சரி கார்த்தி, பரவாயில்ல. என்ன சரியா லைவ் வந்து சீட்டி போல ப்ரோ. அழகு தேவதைக்கு 1000 முத்தம். ம், இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? சாம்பார், மாங்காய் சாம்பார். You are so nice, thank you பூவாரு. அத்தாச்சி சொல்லிட்டு லவ் யூவா? ம், ட்ரெஸ் is nice. Aha.